Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோனா தகவல் தொடர்பு அமைப்பு அலகு 10 12ஆம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க 10வது யூனிட், இதுதான் லாஸ்ட் யூனிட். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க 9 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல, இந்த வீடியோ டேரெக்டாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். சீரியஸ் வைஸாக நம்ம 10 வீடியோஸுமே போட்டிருப்போம். 10 யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருப்போம். ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதர்வைஸ் இதுதான் இருக்கிறதுல ரொம்ப சின்ன லெசன், லாஸ்ட் லெசனுமே கூட. ஸோ இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல தகவல் தொடர்பானது, ஓகேவா, இது இருக்கு பாருங்க. நல்ல தகவல் தொடர்பானது குழப்பத்திற்கும் தெளிவிற்கும் இடையே உள்ள பாலமாகும் நாட்டனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா நம்ம கற்றுக்க போகிறோன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், ஒரு 15 பக்கம் தான் இருக்கும் மொத்தமாக இந்த லெசன். நம்ம இதை ஈஸியாக பார்த்துலாம். அடுத்து அறிமுகம் பற்றி ஃபுல்லாக படிச்சிங்க. எல்லா யூனிட்லையும் நம்ம இதான் சொல்லுவோம். அப்போ தான் அந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஈஸியாக ஃபுல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்பேற்றம். பண்பேற்றம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. பண்பேற்றத்துலேயே வந்து வீச்சு பண்பேற்றம் பாருங்கள். வீச்சு பண்பேற்றம், வீச்சு பண்பேற்றத்தின் வரம்புகள், வீச்சு பண்பேற்றத்தின் நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. வீச்சு பண்பேற்றம் படிச்சிங்க. வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். வீச்சு பண்பேற்றம் ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். அடுத்து வந்து அதிர்வெண் பண்பேற்றம், அதிர்வெண் பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. கட்டற்ற பண்பேற்றம், கட்டற்ற பண்பேற்றத்தின் நன்மைகள் தீமைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்துக்குங்க. எல்லாமே தனித்தனி 5 மார்க் கொஷின்ஸ். இதில் இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின் வீச்சு பண்பேற்றம்ன்றது. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அதுக்காக அந்த பண்பேற்றம் தான் வரும் அப்படின்லாம் கிடையாது. அது இம்பார்ட்டன்ட். பட் மூணுத்தில் எது வேணால் கேட்கலாம். மூணுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். அடுத்து வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா பட்டை அகலம், அது ஒரு 2 மார்க் கொஷின். ஸோ பட்டை அகலம் பார்த்துங்க, ஒரு 2 மார்க் கொஷின் இது வரைக்கும் பாருங்கள். பட்டை அகலம்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு 2 மார்க் கொஷின், 243வது பக்கத்தில் இருக்குது. அது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்தீங்கன்னா தரை அலைப்பரவல், தரை அலை பரவல். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான 5 மார்க் கொஷின். 2 மார்க்கில் தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆனால் 5 மார்க் கொஷின் தான் பெருசாக தான் இருக்கும். 2 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன பேராஃப் மட்டும் எழுதுனா போதும். 2 மார்க் கொஷினாகவும் படிச்சிங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 245 இருக்குது அந்த கொஷினு. நேற்று வானலை பரவல், வானலை தரையலை பரவல் பார்த்தோம். இப்போ வானலை பரவல், வானலை பரவல் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், அதுவுமே பார்த்துங்க. ஸோ அந்த இது எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் 267 இருக்குது. வெளி அலை பரவலுமே இங்கே அதே பேஜில் இருக்குது. ஸோ அது எல்லாமே 3 அலையுமே பார்த்துங்க. தரையலை, வானலை, வெளி அலை. செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு.
செயற்கைக்கோள். ஓகே, செயற்கைக்கோள் தொலைத்தொடர்பு ஒரு முக்கியமான விஷயம் தான். அதில் வந்து ஒளி இழை தகவல் தொடர்பு, இது வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின், 5 மார்க் கொஸ்டின். ஸோ ஒளி இழை பார்த்துங்க. ரேடார் மற்றும் அதன் பயன்பாடு, ரேடார் மற்றும் அதன் பயன்பாடுமே படிச்சிங்க, ஒரு 5 மார்க் கொஸ்டின். தொலைபேசி, இணையம். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸி தான் அந்த கொஸ்டின், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பாருங்கள். தொலைபேசி தொலைத்தொடர்பு உங்களுக்கு தெரியுமா, இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, அது பார்த்துங்க. இணையம்னா என்ன, இன்டர்நெட்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. உலக நிலை அமைப்பு, அடுத்து வந்து விவசாயம், மீன் வளம் மற்றும் சுரங்கம் ஆகிய துறைகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஓகே, விவசாயத்துறையில் எப்படி பயன்படுது, மீன் வளத்துறையில் எப்படி பயன்படுது, சுரங்கத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம், அவ்வளோதான். இப்போ 15 பக்கம் தான், அதனால தான் 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த வீடியோ முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலனாக்கா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் போட்டுடலாம். அதர்வைஸ் உங்களுக்கு 10 யூனிட்கான வீடியோஸுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த 5 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோஸ் ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியாஸ் கிடைக்கும், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறேன். ஒரு யூனிட்டுக்கு maximum 3 questions or 3 questions, maximum 3 questions, minimum 1 questions, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எடுத்து மொத்தம் 10 இதுக்குமே சேர்த்து ஒரு 20 to 25 கொஷின்ஸ்க்குள்ளே ஒரு வீடியோஸ் மேக் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து, ஸோ அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோ வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸுமே ஒரு 25 சம்ஸ் போடலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க, கண்டிப்பாக நான் போட்டு விட்டுறேன். ரொம்ப ஈஸி தான் அது, உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து ப்ராக்டிகல்ஸ் பற்றியுமே நான் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வரும். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். அதர்வைஸ் வேறு எதனா சப்ஜெக்ட்ஸ்க்கு உங்களுக்கு வீடியோஸ் வேணும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேக்ஸு, அந்த மாதிரி எதனா வீடியோஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் வீடியோஸில் பார்க்கலாம். டாடா, பை பை. ஃபுல் வீடியோஸுமே பாருங்கள். நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செய்முறை, அதாவது ப்ராக்டிக்கல் பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த 12ஆம் வகுப்பு இயற்பியலில் இருக்க 11 பாடங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே பிளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செயல்முறையை பார்க்கலாம்.
செய்முறை அப்படின்னா என்னென்னா ப்ராக்டிக்கல், அதாவது நம்ம செஞ்சு காட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் சோதனை பட்டியல்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா கொடுத்துருக்காங்க, 10 கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கம்பி சுருளில் செய்யப்பட்ட பொருளின் மின்தடை எண் கண்டறிதல். இது வந்து நம்ம செஞ்சு காட்டணும், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து அங்கே எக்ஸாம் மாதிரி எழுத சொல்லுவாங்க, அதை வந்து நோக்கம் எழுதணும். நோக்கம் வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள கம்பி சுருளில் செய்யப்பட்ட மின்தடையை கண்டுபிடித்தல், கண்டறிதல்னு இருக்கும் கொஷினை நம்ம கண்டுபிடித்தல் அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதிக்கலாம். அடுத்து தேவையான கருவிகள் என்னென்ன தேவை, இந்த வாய்ப்பு அந்த ஃபார்முலா யூஸ் கண்டிப்பாக எழுதணும், அந்த ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த படம் வரைஞ்சி காட்டணும். இந்த படத்தோடைய ஒரு சும்மா வரைஞ்சி காட்டால் போதும். செய்முறை என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம எழுதிக்கணும். இதெல்லாம் எழுதிட்டு காட்சி பதிவு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் எழுதணும். இங்கே என்ன ரிசல்ட் வருதோ அந்த ரிசல்ட் இந்த டேஷில் எழுதணும். அடுத்து இந்த அட்டவணையெல்லாம் போடணும், கால்குலேஷன் போடணும் இதுக்கெலாம். அடுத்து ரெண்டாவது அட்டவணை இருக்குது, இதுக்கெல்லாம் கால்குலேஷன் போடணும். கணக்கீடு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு என்ன முடிவு வருதோ அதை இந்த இடத்துல எழுதணும். நெக்ஸ்ட் ரெண்டாவது இது டேன்சன் கால்வானாமீட்டரை பயன்படுத்தி புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறு கண்டறிதல். இதுலுமே எதுவுமே நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு இதெல்லாமே எழுதணும். எல்லாத்துலேயுமே ஃபார்முலா ரொம்ப முக்கியம். அடுத்து விளக்கப்படம் இது நம்ம வரைஞ்சி காட்டணும். இது செய்முறை என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பண்ணுது. காட்சி பதிவு இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கும், இந்த அட்டவணை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு உங்கள் ஸ்கூல்லே சொல்லித் தருவாங்க. சொல்லித் தரல வேணா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானே அதை எப்படின்னு சொல்கிறேன். அடுத்து மின்னிழுக்குமானியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள மின்கலனின் மின் இயக்கு விசையை ஒப்பிடுதல். இதுக்குமே நோக்கம் எழுதணும். தேவையான கருவிகள் என்னென்ன கருவிகள் தேவைப்படும் அப்படின்னு வாய்ப்பாடு இது ரொம்ப முக்கியமானது, இது எழுதணும். படம் வரையணும், செய்முறை இதே மாதிரி இருக்கும். அடுத்து இந்த அட்டவணையும் போடணும், முடிவு வந்து எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து முப்பட்டக பொருளின் ஒளி விலகல் எண் கண்டறிதல். இதுவுமே நம்ம எல்லாமே எழுதணும். நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு, விளக்கம், விளக்கப்படம், செய்முறை எல்லாமே எழுதணும். சிறும கோட்டை கண்டறிதல் எல்லாமே எழுதணும். மொத்தம் ப்ராக்டிகல்ஸ்க்கு உங்களுக்கு 3 கொஷின்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 3 கொஷின் இல்லை 2 கொஷின் கொடுத்துட்டு எதனா ஒன்று எழுதுகிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாமே படிச்சுட்டு போகணும். அடுத்து 5, 6, ஸோ எல்லாத்துலேயுமே அதே தான், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தால் டைம் தான் ஆகும். ஸோ அதனால் நான் ஈஸியாக முடிச்சுக்கிறேன். மொத்தம் 10 இருக்கும். 10க்குமே நீங்கள் என்னென்ன எழுதணும் அப்படின்றத தான் ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல்லாம் வந்து உங்களை லேபுக்கு இட்டுட்டு போய்ட்டு இதெல்லாம் என்னென்ன இருக்கோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் அதை அப்படிலாம் உங்களை செய்ய சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஸ்கூலில் இந்த லேப்லாம் இட்டு போய் செய்ய சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியணும், இல்லை இது என்னால் ஃபுல்லாக படிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க முடியும் அப்படின்னா என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்குமே உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் வீடியோ பார்க்கலாம். நம்ம 11 லெசனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் போட்டிருக்கோம். அந்த 11 வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக பார்த்துருங்க. அது ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். டாடா, பை பை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண சொல்லி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும்.